ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலையும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் எண்ணாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம்.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது.
அவர்களுடைய தேவனாகிய கர்த்தர் அவர்களுடனே அவர்களோடே இருக்கிறார். ராஜாவின் கம்பீரம் அவர்களிடத்தில் காணப்படுகிறது, உண்டாயிருக்கிறது. கர்த்தர் அவர்களோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் இஸ்ரவேலின் தேவன் என்று சொல்லுகிறது மாத்திரமல்ல, அவரை நம்புகிற அவருடைய பிள்ளைகளுக்கு அவரோடு கூட அவர் இருக்கிறார். அந்த நம்புகிற பிள்ளைகளோடு கூட கர்த்தர் இருக்கிறார். நாம் அவரை நம்புகிறோம் என்று வாய்மொழியாய் சொல்லலாம், அது இருதயத்தில் இருக்கணும். வெளியில ஏசப்பா, நீங்க சில இடத்துல சிலர் பாருங்க, சில பொல்லாத மனிதர்ல பார்த்தீங்கன்னா அவன் சொல்லுவான், ஆத்மார்த்தமா இருதயத்துல ஏசப்பா தான் குடிக்கொண்டிருக்கிறாரு. சரி, ஏசப்பா தான் குடிக்கொண்டிருக்காரு. அப்ப பக்கத்து வீட்டு கிரிஜா எங்க உட்காந்துருக்கா? ஏத்த வீட்டு பாமிலா எங்க உட்காந்துருக்கா? ஊரை சுத்தி சுத்தி நீ அவங்களெல்லாம் கூட்டிட்டு ஊரை சுத்துறியே, ராத்திரி ஆச்சுன்னா பத்து மணி ஆச்சுன்னா தண்ணி அடிக்கலன்னா உனக்கு தூக்கம் வராது. ஆனா என்ன வந்து சொல்ற சபைக்குள்ள ஏசப்பா தான் என் இருதயத்துல அவர் தான் குடிக்கொள்கிறார். அட குடிகாரனே, இதுவரையில நீ வந்து ஞானஸ்தானம் எடுக்கல, பத்து வருஷம் சபைக்கு வந்தோம், உன்னால மனம் திரும்ப முடியல. ஆனா வெளியில என்ன சொல்ற? நான் அவரை அவரை தான் வச்சிருக்கேன். அவரை வச்சிருந்த கிரியை நடப்பிக்கல, அவரை வச்சிருந்த மாற்றம் வரும்ல. சில பொல்லாத மனிதர்கள் அப்படித்தான். அவங்கள கேட்டீங்கன்னா, ஐயோ நான் சர்ச்சுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லுவான். அப்புறம் வேற யாராவது கேட்டா, ஆமாங்க அங்கேயும் போயிட்டு வருவாங்க, வருஷம் வருஷம் நான் போயிடுவாங்க, வருஷத்துல ரெண்டு முறை இந்த இடத்துக்கும் அந்த இடத்துக்கும் போயிட்டு வந்துருவாங்க. இந்த மனிதர் என்னன்னு சொல்லுவீங்க? இந்த மாதிரி மனிதர்கள் தான் அவர்கள் ஆண்டவர் தன்னோடு கூட இருப்பதாக சொல்லிக் கொள்வார்கள். ஆனா இருக்க மாட்டார். யாரோட தெரியுமா இருப்பாரு? உண்மையாய் நேசிக்கிறாங்களே அவங்க கூட கர்த்தர் இருப்பார். அவங்க கூட கர்த்தர் இருக்கிறது மாத்திரமல்ல, ராஜ ஜெய கம்பீரமாய் அவங்க நடுவில் உலாவி கொண்டிருப்பார். ஜெய கம்பீரமாய் அவங்களோடு இருப்பார், வெற்றியை தருவார், ஜெயம் அவங்களுக்குள்ள உண்டாகும். ஆண்டவர் நம்புகிற பிள்ளைகளுக்கு வெட்கம் வந்ததை போல இருக்கும், அவமானம் வந்ததை போல இருக்கும், குறைவு வந்ததை போல இருக்கும். ஆனா கர்த்தரை விட்டுட்டு கை விட்டுட்டு வேடிக்கை பார்க்க மாட்டாரு. அவர் கூட இருக்கும் பொழுது ஜெயத்தை தருவார். நீங்க யாக்கோபு ஜெபிக்கிறாங்க, மாமனார் வரான், லாபான் வரான். வந்து யாக்கோபுகிட்ட சொல்கிறான், எப்பா யாக்கோபு, நீ ஆட்டெல்லாம் திருடிட்டப்பா, இனி ஆடு உனக்கு இல்லை. அவன் பார்க்குறான், அந்த ஆட்டெல்லாம் பார்க்குறான். இனி இந்த ஆட்டில் புள்ளி வச்ச ஆடுனா தான் உனக்கு, மற்றதெல்லாம் எனக்கு தான். இனி புள்ளி வச்சதை போட்டா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக போயிட்டான். நம்ம நம்ம ஆள் சும்மா இருப்பானா? யாக்கோபு உடனே ஆண்டவர்கிட்ட ஓடி போய் ஜெபம் பண்ணுறான். கர்த்தாவே, இந்த பயபுல வந்து இப்படி சொல்லிட்டு போயிட்டான், எல்லாம் கருப்பு கருப்பு ஆடா, வெள்ளை வெள்ளை ஆடா, கோடு போட்ட ஆடா, புள்ளி புள்ளி வச்சதே இல்லை, எல்லாம் கலர் கலராக திட்டு திட்டா இருக்குது, எப்படிப்பா புள்ளி வச்சது வரும்? ஆண்டவர் சொன்னார், ஏய் பயப்படாதடா, நான் உன் கூட இருக்கேன்ல, நான் உன் கூட இருக்கேன்ல, நீ ஏன் பயப்படுற? இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம கிட்ட சொல்லி தான் நமக்கு இருக்கிறதே இருக்குது டை எடுத்து இதுக்கு ஒரு புள்ளி, அதுக்கு ஒரு புள்ளி, அதுக்கு ஒரு புள்ளி, பாம்பா வரும்போது எல்லாம் புள்ளியாக தெரியும். ஆனால் ஆண்டவர் யாக்கோபுகிட்ட சொல்றார், யாக்கோபே நீ போ, வாதம மரத்து கிளைய வெட்டு. வெட்டிட்டான். திருப்பி தண்ணியில் போடுப்பா, போட்டான். இந்த பலமாக ஆடு வருது இல்லை தண்ணி குடிக்க, அப்போ அது என்ன பண்ணும், பெண் ஆட்டோட பொழியும். இவன் என்ன சொல்றான், ஆண்டவர் சொல்றத அப்படியே செய்து கீழ்ப்படுகிறவனா இந்த யாக்கோபு மாறிட்டான். இவன் என்ன சொல்றான்னா, வேலைக்காரங்களை கூப்பிட்றான், ஏய் அந்த நல்ல ஸ்ட்ராங்கான ஆடு வந்து தண்ணி குடிச்சு அது பொழியும் போது இந்த கட்டையை போடு, இந்த வீக்கெல்லாம் வருது பாரு, அந்த கட்டையை தூக்கிடு. அப்ப பார்த்தீங்கன்னா பலம் உள்ளதெல்லாம் யாக்கோபுக்கு சேர்ந்தது. யார் சொல்லி கொடுத்தா? கர்த்தர் அவனுக்கு ஐடியா கொடுக்குறார், இதை போடுப்பா புள்ளியா இருக்கும். அப்புறம் அடுத்தது சொல்றான், ஏய் உனக்கு எல்லாம் புள்ளியா நீ எல்லாத்தையும் சேர்த்துட்ட, வரி உள்ளது எல்லாம் வரி வரியா இருந்துச்சுன்னா இனி அதான் உனக்கு சம்பளம். பத்து முறை மாத்துறாங்க, ஆனா வரி உள்ளது அவன் சொல்லிட்டு போவான், அடுத்த மாசம் வரி உள்ளதான் போடு. என்ன ஆண்டவர் சொல்ல, அந்த வாதம கட்டையை போட்டல்லப்பா குச்சை வெட்டி அந்த கம்புகள் அப்படியே தோலை உரிச்சு உரிச்சு விடு, அது வந்து பார்க்க அந்த மின்னும் தண்ணியில் மின்னும், அப்படியே அது வரி வரியாக போடும். என்ன டெக்னாலஜிங்க, என்ன காரியம் அது? ஆண்டவர் அவன் கூட இருந்ததுனால அவனுக்கு சொல்லி கொடுத்தான். ஆண்டவர் அவன் கூட இருந்ததுனால கர்த்தர் அற்புதம் செய்தான். இதுல இன்னொரு ஹைலைட்டை பாருங்க. இவன் யாக்கோபிட்ட இருந்து தப்பிச்சோம் புழைச்சோன்னு பொண்டாட்டி பிள்ளைகளை கூப்பிட்டுட்டு ஆடு மாடுகளை கூப்பிட்டுட்டு வரான். மூன்று நாள் பிரயாணமா இவன் போயிருக்கான். இவன் நம்மால் அங்கிருந்து உருவி வந்துட்டான். வந்தா ஏழு நாள் பிரயாணமா இவனை துரத்திட்டு வராங்க இந்த லாபான். கேள்விப்பட்டு மூணு நாளைக்கு முன்பு கேள்விப்பட்டு அதுக்கப்புறம் அவன் குதிரையில வேக வேகமா வந்து யாக்கோபு தங்கி இருக்கிற இடத்துக்கு வந்துட்டான். வந்துட்டு யாக்கோபுக்கு தீமை செய்ய நினைக்கிறான். ஆனா வேதம் ஒண்ணு சொல்லுகிறது, நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா லாபான் சொல்றான், நான் உன்னை அழிக்க தான் வந்தேன்பா தம்பி, நீ என்கிட்ட தப்பிச்சிடலாம் நினைச்சியா? உன்னை அழிக்க தான் வந்தேன். ஆனா நீ கும்புறே ஒரு தெய்வம். அவர் குறுக்கிட்டார். நேற்று சொப்பனத்தில் என்னை எச்சரித்தார். யாக்கோபிட்ட நல்லது தான் பேசணும், பொல்லாத கருத்தை பேசணும், அவனை போட்டு தள்ளுறேன்னு சொன்னார். அதனால தான் நான் அவங்ககிட்ட அமைதியாக பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்நேரம் நான் வந்ததுக்கு உன்னை போட்டு தள்ளிட்டு என் பிள்ளைகளை தூக்கிட்டு போயிடுவேன். அப்போ யாக்கோபோட கர்த்தர் இருந்ததுனால லாபான் கையும் ஓங்க முடியல, லாபானுடைய திட்டம் பலிக்கல. இந்த லாபான் இருந்து தப்பிச்சு வராங்க. வந்தா சீகேம்னு ஒரு ஊருக்கு போய் தங்கியிருக்கான். இந்த சீகேமுடைய மனிதர்கள் சும்மா இல்லை. அவன் இந்த லா இந்த யாக்கோபுடைய மக அவங்க மாமா வீட்டில் அவங்க தாத்தா வீட்டில் அப்படியே லாந்தி வருவா, அப்படி சுற்றி சுற்றி வருவா. ஆனால் இங்கே அந்த மாதிரி சுத்த போனா பார்த்தீங்களா, அப்போ சீகேமுடைய அந்த ரா அந்த தலைவனுடைய மகன் தூக்கிட்டு போயிட்டான். அவன் சொல்கிறான், இவ ரொம்ப அழகாக இருக்கா, இவ தான் எனக்கு வேணும். இஸ்ரேல் ஜனங்க எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக பார்க்கணுன்னா நிறைய இடத்துல அவர்கள் இருக்கிறாங்க. அந்த மணிப்பூர், மேகாலயா, மிசோராம், நாகாலாந்து இந்த பகுதியெல்லாம் நிறைய இருக்காங்க. ஆபிரகாமுடைய சந்ததி தான் அதெல்லாம். அதெல்லாம் யாக்கோபுடைய சந்ததி தான் இங்கே இருக்கிறதெல்லாம். ஆராய்ச்சியாளர் சொல்கிறாங்க, இந்த மணிப்பூர், மிசோராம், நாகாலாந்தெல்லாம் இருக்கிற ஜனங்கள் இசக்கர் கூட்டத்தை சார்ந்தவங்களாம். மகாராஷ்டிராவில் இருக்கிற ஜனங்கள் சிலர் யூதர்கள் இருக்கிறாங்களாங்க. தெலுங்கானா, ஆந்திரா அந்த பகுதியில், தெலுங்கானா ஆந்திரா இந்த ரெண்டு பகுதியிலையும் ஒரு கூட்டம் இருக்குது, அது யூதர்கள் சொல்கிறாங்க. அவங்க பாரம்பரியமாக வேதத்தை வச்சு வாசித்து, தோராவை வச்சு வாசித்து அவங்க கர்த்தரை தொழுது கொள்றாங்கன்னு சொல்லி ஒரு ஆராய்ச்சியில் இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. நிறைய பேரை கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் எட்நூறு குடும்பம் இருக்கோம், நாங்கள் இத்தனை குடும்பம் வந்தோம், இத்தனை குடும்பம் நாங்கள் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் தெலுங்கு நல்லா பேசினாலும் எங்கள் மொழி எபிரேய மொழி, நாங்கள் எபிரேய மொழியில் தான் ஜெபிப்போம், எபிரேய மொழியில் தான் நாங்கள் முன்னிறுத்துவோம். பாருங்கள், நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர்னு சொல்லி. அதனால் இன்றைக்கு ஒரு காரியத்தை கர்த்தர் உங்களுக்கு விளக்கம் பண்ணுகிறார். என்ன தெரியுமா? அவரை நம்பினீங்கன்னா அவர் உங்கள் கூட இருப்பார். அவரை நம்பினீங்கன்னா கர்த்தர் வெற்றியை தருவார். அவரை நம்பினீங்கன்னா ஒரு பெரிய ஜெயத்தை பார்ப்பீங்க. இந்த கால வேளையில நீங்க சொல்லுங்க, யாக்கோபின் தேவன் உங்க கூட தான் இருக்கிறார். அவர் உங்க ராஜரீகம் பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அதனால சோர்ந்து போகாதீங்க, தளர்ந்து போகாதீங்க. ஜெயம் கொடுக்கிற கர்த்தர் உங்கள் அருகில் இருக்கிறார். அற்புதங்களை கண்டு மகிழ்ச்சி அடையுங்கள். ஆமேன், ஆமேன்.